ஓம் சக்தி. ஆலய பணிகளுக்கு உண்மை உணர்வுடன் செய்ய வேண்டும். அடிகளார் ஆசி இருந்தால்தான் எந்த வேலையும் ஒழுங்காக நடைபெறும். ஆன்மீகத்தில் அடிகளாரின் ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அடிகளார் சிரித்தால் அனைவரும் சிரிப்பார்கள், அழுதால் அனைவரும் அழுவார்கள். அடிகளாரை வஞ்சித்தால் அனைவரும் வஞ்சிக்கப்படுவார்கள். தெய்வத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. அதுபோல மனித தெய்வத்திற்கும் முக்கியத்துவம் உண்டு. அவனுக்கு செய்வது எனக்கு செய்வது போல் ஆகும். அடிகளார் தான் வழிகாட்டி. அவர்தான் உங்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்கம். பழைய காலத்தில் கலங்கரை விளக்கங்கள் கிடையாது. விஞ்ஞான வளர்ச்சிக்கு பிறகுதான் அவை தோன்றின. விஞ்ஞானம் கலங்கரை விளக்கங்களை களங்கம் உள்ளதாக மாற்றிவிட்டன. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.